வணக்கம், Sri Jeyalakshmi Metalsல இருந்து இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம்னா iron kadai வந்து எப்படி மெயின்டெனன்ஸ் பண்றது. ஏன்னா நிறைய கஸ்டமர் வாங்கிட்டு என்ன சொல்றாங்கன்னா யூஸ் பண்ண தெரியாம ரஸ்ட் ஃபார்ம் ஆயிடுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. இது என்னன்னா அயன் ப்ராடக்ட் எல்லாமே ஆயில் போட்டு தான் வைக்கணும் யூஸ் பண்ணதுக்கு அப்புறம். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி இருக்கும். அதை வந்து நீங்க நல்லா சோப் வாஷ் பண்ணி நல்லா யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிட்டு துணியை வச்சு இந்த ஈரத்தை எல்லாத்தையும் தொடச்சிட்டு ஆயில் போட்டு வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னா அது வந்து உங்களுக்கு ரஸ்ட் எதுவுமே ஃபார்ம் ஆகாது, அப்படியே இருக்கும் ப்ராடக்ட்டும். இதுல வந்து நீங்க குக் பண்ணும்போது புளி, தக்காளி எல்லாமே போட்டு குக் பண்ணிக்கலாம். ஆனா உடனே வந்து ஃபுட்டை வந்து சேஞ்ச் பண்ணி வச்சிடணும். அப்படி சேஞ்ச் பண்ணாம வச்சீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகும். அப்புறம் வந்து ஃபுட்டோட ஸ்மெல் வந்து மாறும், டேஸ்ட்டும் அதே மாதிரி சேஞ்ச் ஆகும். அதுக்காக நீங்க உடனே வந்து அடுத்ததுல மாத்தி வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் எதுவுமே இருக்காது. நீங்க யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஆயில் போட்டு வச்சீங்கன்னா அந்த ப்ராடக்ட் வந்து லைஃப் லாங் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு அந்த அளவுக்கு ஸ்டாண்டர்டா இருக்கும்.
இப்போ நம்ம Jeyalakshmi Metals வீடியோவில் பார்க்குற iron, cast iron, soap stone items எல்லாமே உங்களுக்கு வேணும், நீங்கள் ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஆன்லைன் ஆர்டர் அவைலபிளாக இருக்குது, ஆன்லைன் டெலிவரியும் அவைலபிளாக இருக்குது. வேர்ல்டு வைட் ஷிப்பிங் கூட நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.